திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம். உலகெலாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அழகில் ஜோதியன் அம்பலத்தாடுவான், அழகில் ஜோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். அன்பார்ந்த மெய்யன்பர்களே, நாம் திருநாவுக்கரசருடைய இரண்டாம் பகுதியிலே அந்த சொற்றுணை வேதியன் பாடல் பாடி திருப்பாதிரி புலியூருக்கு வந்த காட்சியெல்லாம் நாம் பார்த்தோம். அந்த பாடல் பாடி முடிந்தவுடனே அந்த கல்லாகப்பட்டது தெப்பமாக மாறியது. கல்லுன்னா மூழ்கும், பெரிய பாறாங்கல், ஆனால் கடலிலே தெப்பமாக மாறியது. அவரை கட்டியிருந்த அந்த கயிறுகள்லாம் தானே அறுந்து தூரம் போயிருச்சு. இப்படியே தெப்பமாக மிதந்து திருப்பாதிரி புலியூர் வந்தார். திருப்பாதிரி புலியூர் வந்தவுடனே நாம் முதலிலே சொன்னது போன்று அங்கே இருக்கின்ற சிவனடியார்கள் எல்லாம் இவருடைய அந்த சிறப்பையும் பெருமையும் சமணர்கள் துன்புறுத்ததையெல்லாம் கேள்விப்பட்டதனாலே அவரை மிகுந்த வரவேற்போடு வரவேற்று அந்த திருப்பாதிரி புலியூர் ஆலயத்திற்கு அழைத்து சென்றார்கள். அழைத்து சென்றவுடனே அங்கே ஈன்றாளுமாய் என்று தொடங்குகின்ற திருப்பதிகத்தை பாடி மகிழ்ந்து பிறகு திருவதிகை தம்முடைய சொந்த ஊருக்கு திருவதிகை வந்தடைந்தார். திருவதிகை வந்த உடனே பார்த்தீங்கன்னா திருநாவுக்கரசர் சமணருடைய அந்த பல்வேறு விதமான தாக்குதலெல்லாம் தாண்டி இறைவன் அருளாலே மீண்டும் திருவதிகை வந்ததை கேட்டவுடனே அங்கே இருக்கின்ற ஊர் மக்கள்லாம் சிவனாடியெல்லாம் ஒன்று கூர்ந்து இவரை வணங்கி வணங்கி வழிபடுகின்றார்கள். அந்த வீரட்டானத்துறை அந்த இறைவரையும் வணங்குகின்றார்கள். அப்படிப்பட்ட கோயிலை அடைந்தது மட்டுமல்லாமல் அங்கே உழவாரப் பணியும் செய்து கொண்டிருக்கார். அதாவது திருநாவுக்கரசருடைய சிறப்பு என்னன்னா, பதிகம் பாடுவது தொண்டு செய்வது மட்டுமல்லாமல் உழவாரப்பணி செய்வது அவருடைய சிறப்பான ஒரு தொண்டு, அவருடைய சிறப்பு. அதனால் அந்த உழவாரப் பணியை செய்து கொண்டிருக்கார், அங்கேயே தங்கியிருக்கார். ஆனால் அந்த பல்லவ மன்னன் இத்தனை துன்பத்தையும் கொடுத்தவர் இவர் தெப்பமாக மிதந்து சென்ற உடனே அவருடைய மனசு மாறி போச்சு. ஆஹா, இப்படிப்பட்ட ஒரு ஞானியை நாம் கொடுமைப்படுத்தியிருக்கோம்னு மனம் வருந்தி அவரும் அந்த புகழூரை சேர்ந்து வந்து கொண்டிருக்கிறார். திருநாவுக்கரசர் இருக்கிற அந்த ஊருக்கு வந்தார். ஊருக்கு வந்த உடனே திருநாவுக்கரசருடைய பாதார பிந்தத்திலே சாஷ்டாங்க நமஸ்காரம் செய்து திருஞான சம்பந்தர்கிட்ட விபூதி வாங்கி பூசி, அவருக்கு பல தொந்தரவு வந்துருச்சு, அது வேறு விஷயம். விபூதி வாங்கி பூசி சைவ சமயத்திலே சேர்ந்தது மட்டுமல்லாமல் அவர் அந்த திருவதிகையிலே தன் பெயராலே குணதாச்சாரம் என்ற ஒரு கோயிலை கூட அவர் கட்டியிருக்கார். ஆகவே பல்லவ மன்னன் சைவராவது மட்டுமல்லாமல் மனம் உவர்ந்து பக்தி பூர்வமாக கோயிலை கூட கட்டினார். அது மட்டுமல்ல, திருநாவுக்கரசர் பல ஸ்தல யாத்திரைகள்லாம் சென்றார், பதிகங்கள்லாம் பாடினார். சில விஷயங்கள் ஞான சம்பந்தருடைய வாழ்க்கையிலே ரெண்டு பேரும் கலந்து கொண்டதெல்லாம் இந்த கதையிலையும் வரும். ஆகினாலே தில்லை என்று சொல்லக்கூடிய சிதம்பரநாதரை பொன்னம்பலத்தை கண்டார். ஞான சம்பந்தருக்கும் திருநாவுக்கரசருக்கும் பலமுறை சந்தித்து ஆலயங்களில் பதிங்களெல்லாம் பாடினார்கள். அது மட்டுமல்லாமல் தில்லையில் பார்த்தீங்கன்னா அந்த நடராஜர் பொன்னம்பல அந்த காட்சியினை பார்த்த உடனே அவருக்கே தெரியாமல் ஒரு பதிகத்தை சொல்கிறார். குனித்த புருவமும் குவ்வை செவ்வாயின் குமின் சிரிப்பும் பனித்த சடையும் பவளம்போல் மேனியப்பார் வெண்ணிலும் இனித்தமுடைய எடுத்த பொற்பாதமும் காணப்பெற்றால் மனித பிறவியும் வேண்டுவதே இம்மாநிலத்தை. அவர் என்ன சொல்கிறாருன்னா, குனித்த புருவம், நடராஜருடைய அந்த கண்ணை பார்த்தா குனித்த புருவம், இப்படி தொடர்ச்சியாக சொல்கிறார். கடைசியில் இந்த காட்சியை நாம் பார்த்துக்கிட்டே இருக்கணும்.
இந்த காட்சியை நான் பார்த்துக்கிட்டே இருந்து இறைவனுடைய திருவடியை அடையணும். மனித பிறவியும் வேண்டுவதே இம்மாநிலத்தே. மறுபடியும் எனக்கு மனித பிறவியே வேண்டாம். நடராஜருடைய பாதார விந்தத்திலே, பொன்னம்பலனுடைய பாதார விந்தத்திலே நான் இருந்தாலே போதும் அப்படிலாம் அவர் பாடுறார். அப்படிலாம் பாடின பிறகு திங்களூருக்கு வர்றார். திங்களூர்னு சொன்னால் அப்பூதி அடிகள் என்ற ஒரு அந்தணர் ஒருவர். அந்த அந்தணர் ரொம்ப சிறப்பாக குடும்ப சகிதமாக வாழ்ந்து வந்தார். அந்த அந்தணர் என்னன்னு சொன்னீங்கன்னா, திருஞான சம்பந்த, அதாவது திருநாவுக்கரசர் மேலே மிகுந்த பக்தி கொண்டவர். திருநாவுக்கரசர் அவர் பார்க்கலை, ஆனால் அவருடைய அந்த செயல்களை செவி வழியாக கேட்டு இந்த சமணர்கள் செய்த தொல்லை, அதிலிருந்து அவர் மீண்டு வந்த முறை, மீண்டும் சைவ சமயம் இந்த உலகத்தையே காக்கின்ற அளவிற்கு அவர் செய்கின்ற சேவை, இதெல்லாம் செவி வழியாக கேட்டு அந்த அப்பூதியடிகள் அந்தணர் அவருக்கு இரண்டு பையங்க, இரண்டு பையங்களையும் நாவுக்கரசர், பெரிய நாவுக்கரசர், சின்ன நாவுக்கரசர் அப்படி பெயரிட்டிருக்கார். அவருடைய அந்த தோட்டங்கள் திருநாவுக்கரசர் தோட்டம், திருநாவுக்கரசர் தண்ணீர் பந்தல், திருநாவுக்கரசர் சாலை, திருநாவுக்கரசர் சோலை, இப்படியெல்லாம் அவர் எங்கே பார்த்தாலும் திருநாவுக்கரசர். அப்படியே அவருடைய பணி நிறைய அன்னதான பணி. எந்த ஒரு சிவனடியார் வந்தாலும் மனம் சொல்லிக்க யாருன்னு கூட கேட்க மாட்டார். ஆனால் அன்னம் படைப்பார், அமுது படைப்பார். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான அப்பூதியடிகள் அங்கே இருக்கார் திங்களூரில். இவர் திங்களூருக்கு வர்ற நம்முடைய நாவுக்கரசர் திங்களூருக்கு வந்தவுடனே அப்படியே பார்க்குற, தண்ணீர் பந்தலை பார்க்குறார், இதெல்லாம் பார்க்குற, நான் முதல்ல சொன்ன அத்தனையும் பார்க்குறார். யார் ஒரு எனக்கே தெரியல இப்படியெல்லாம் செஞ்சுருக்காரு. நேராக அவருடைய வீட்டுக்கு போகிறார். வீட்டுக்கு போய் அப்பூதியடிகள் அவரை பார்க்குறாரு. வாங்கன்னு அழைக்கிறாரு, உட்கார்றாரு. கொஞ்சம் நேரம் அப்படியே பேசிக்கிட்டே இருக்காங்க. பேசிக்கிட்டே இருந்தப்போ இவர் கேட்குறார் நாவுக்கரசர், அப்பூதியடிகளே, நீங்கள் தான் தண்ணீர் பந்தல் வச்சுருக்கீங்க, நீங்கள் தான் எல்லாம் செஞ்சுருக்கீங்க, உங்கள் பேரை வச்சாம யாரோ ஒருவருடைய பேர் வச்சிங்களே, அப்படின்னு கேட்குறார். அப்பூதி அடிகள் மனம் மிகவும் வருந்தினார். வருந்தியது மட்டுமல்லாமல் கோபம் வந்துருச்சு. என்ன அப்படி யாரோ ஒருவன் எப்படி நீங்கள் நாவுக்கரசர் சொல்லலாம்? நாவுக்கரசர் செய்த சேவையெல்லாம் உங்களுக்கு தெரியாதா? அவளெல்லாம் அவர் செஞ்ச சேவை அவர்கிட்ட இவர் சொல்ல ஆரம்பிக்கிறார். அதன் பிறகு அவருடைய அந்த சிவபக்தியையும் நாவுக்கரசர் மேலே இருந்த பக்தியும் இவரும் புரிஞ்சுக்கிட்டு அந்த சமணராகி சைவரான திருநாவுக்கரசர் அடியேன் தான்னு நாவுக்கரசரே சொல்கிறார் அப்பூதியடிகள். ஆஹா, இதை தெரியாமல் நாம் அப்படி பண்ணிட்டோம்னு உடனே எல்லாருமே குடும்ப சகிதமாக சாஷ்டாங்கமாக வணங்குகின்றார்கள். வணங்கணுன்னே அமுது பாலிக்க வேண்டும் அப்படி சொல்கிறார். அவரும் ஒத்துக்கிறார். சரி, உடன்பட்டார். உடனே அந்த அம்மையார் முதல்ல நமஸ்காரம் பண்ணிட்டு அமுது படைப்பதற்காக அந்த காய்கறிகள் நறுக்குவது மற்ற வேலைகள் செஞ்சு சமையல் செஞ்சு முடிக்கிற தருவாயிலே பெரிய திருநாவுக்கரசரை அழைச்சி, பெரிய பையனை அழைச்சி தோட்டத்துக்கு சென்று வாழை இலை பருத்தி வர சொல்கிறாங்க அந்த அம்மா. அந்த பையன் தோட்டத்துக்கு போகிறார், வாழை இலை அறுக்கிறார். அறுத்த கையோட அவருக்கு நாகம் தீண்டி விட்டது, நல்ல பாம்பு தீண்டி விட்டது. உடனே கிடுக்கிடுக்கிட்டுன்னு அந்த நெறி, இந்த விஷம் ஏறிக்கிட்டே இருக்கு. அந்த இலையோடு ஓடி வந்துடுறார். அம்மாட்ட அந்த இலையை ஒப்படைச்சிக்கிட்டு நடந்ததை சொல்லி அவர் காலமாயிடுறார். அந்த பையன் காலமாயிடுறார். அம்மாவுக்கும் ஒன்றும் புரியல, அப்பாவுக்கும் ஒன்றும் புரியல. ஆனால் இந்த துக்கத்தை இப்போ சொல்லிக்கொள்ள முடியாதுன்னு சொல்லி அந்த பையன் மறைந்த அந்த பையனை ஒரு பாயில் சுருட்டி ஓரமாக வச்சு அப்பூதிய இலையை கூப்பிட்டு அன்னம்பாளிக்க இலை போடுறாங்க, எல்லாம் பரிமாற போகிறாங்க. இவர் உட்கார்ந்துட்டு, சின்ன பையன் உட்காந்துட்டான். எங்கே பெரிய பெரிய திருநாவுக்கரசர்னு கூப்பிட்டார். அப்போது அப்பூதியடியால் சொல்கிறாரு, அவன் இனி பயன்பட மாட்டான் அப்படிங்கிறார். பயன்பட ஏதோ நடந்திருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டு என்ன நடந்தது சொல்லுங்கன்னு அவர் கொஞ்சம் உரிமையோடு கேட்குறார். நடந்தது சொல்கிறாங்க. இந்த சூழ்நிலையில் எனக்கு நீங்கள் அன்னம் பாலிக்கிறீங்க, அமுது படைக்கிறீங்க, அந்த குழந்தைய அந்த ஆலயத்தின் வாசலில் அழைத்து வாருங்கள் என்று சொல்கிறார். ஆலயத்தின் வாசலில் அழைத்து வர்றாங்க. இந்த நிகழ்ச்சியாகப்பட்டது திருவருட்செல்வர் படத்திலே ஒரு பாட்டாக டிஎம்எஸ் உடைய பாட்டு இருக்குது. இப்போ நாம் அந்த படத்திலே உள்ள காட்சிப்படி டிஎம்எஸ் குரலில் ஒரு பாட்டு நாம் பாடுவோம், கேட்போம். நாதர் முடி மேலிருக்கும் நல்ல பாம்பே, நாதர் முடி மேலிருக்கும் நல்ல பாம்பே உனக்கு நல்ல பெயர் வைத்தவர் யார் சொல்லு பாம்பே. ஆதிசிவன் தலை அமர்ந்த ஆணவமாவன் அங்கமெல்லாம் விளையாடும் தைரியமா. ஊர் கொடுத்த பால் குடித்து உயிர் வளர்த்தாய் உண்ட சுவை மாறும் முன்னே நன்றி மறந்தாய். வஞ்சமற்ற தொண்டனுக்கே வஞ்சனை செய்தாய், வஞ்சமற்ற தொண்டனுக்கே வஞ்சனை செய்தார் அவர் பிஞ்சு மனம் நெஞ்சுனுக்கே நஞ்சு கொடுத்தாய். பெயருக்கு தகுந்தாற்போல் மாறிவிடு எங்கள் பிள்ளையை மறுபடியும் வாழவிடு. பெயருக்கு தகுந்தாற்போல் மாறிவிடு எங்கள் பிள்ளையை மறுபடியும் வாழவிடு. நெஞ்சம் மாறிவிடு பிள்ளையை வாழவிடு, நெஞ்சம் மாறிவிடு பிள்ளையை வாழவிடு, நெஞ்சம் மாறிவிடு பிள்ளையை வாழவிடு, நெஞ்சம் மாறிவிடு பிள்ளையை வாழவிடு. சங்கம் அமர்த்தொரு முத்தமிழ் பாடிய சங்கரன் மீதில் ஆணை, சங்கப் புலவர்கள் நாவில் அடங்கிய செந்தமிழ் மீதில் ஆணை, மங்கள குங்குமம் மஞ்சள் நிறைத்த சங்கதி மீதில் ஆணை, மஞ்சள் குங்குமம் நிறைந்த சங்கரி மீதில் ஆணை, மாதரு பாகன் சூடிய நாகப்பாம்பே உன் மீதாணை, தேவன் மீதில் ஆணை, அவன் திருவடி மீதும் ஆணை, திருமறை மீதில் ஆணை, என் திருநாவின் மீதில் ஆணை, பண்மேலாணை சொல் மேலாணை என் மேலாணை உன் மேலாணை என்று பாடின உடனே அந்த நாகப்பாம்பானது நாவுக்கரசருடைய அந்த பக்திபூர்வமான அந்த குரலை கேட்டு ஓடி வந்து அந்த பாம்பின் விஷம் அந்த பாம்பே உறிஞ்சது. ஒரு சில நிமிடத்திலே பெரிய திருநாவுக்கரசன் எழுந்து அமர்ந்தான். எழுந்து அமர்ந்தவுடனே எல்லாரும் சேர்ந்து அமுது அருந்தினார்கள். அப்படிப்பட்ட சிறப்பான ஒரு நிலையிலே மூன்றாம் பாகத்துடைய ஒரு தொடரை முடிக்கின்றேன். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம்.